ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். சமையல் ரெடி ஆகிட்டு இருக்குது. என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. சோயா தான் நான் செஞ்சுருக்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாயி, வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தாளித்து விட்டு சோயா ரெடி ஆகிட்டுருக்கு. பாப்பா பார்த்தீங்கன்னா நே நேற்று சோ கேட்டா சோயா. நாங்கள் நான் என்னென்ன பாப்பா நாளைக்கு செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னேன். அதனால் இன்றைக்கி பாப்பாட்டுக்கு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நீ செஞ்சு வச்சுட்டு நம்ம கீரைக்கு போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் வச்சாச்சு. ரசம் பாருங்க, ரசம் பாரு ஜம்முன்னு அப்படியே சீரகம், மிளகு, பெருங்காயம், பூண்டு, க கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டு ரசம் வச்சுருக்குது. ரசம் வைக்கிறது பார்த்தீங்கன்னா சீரகம் மிளகு போடணுங்க அவசியமாக. அப்புறம் பெருங்காயம் போடணுங்க. பெருங்காயம் போட்டு மிளகு, சீரகம், கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா அந்த சீரகம் மிளகு கொட்டுறது இதுலேயே ஒரு ஒரு ரெண்டு கொத்து மாதிரி உருவி நல்லா கொட்டி ரசம் வச்சா சூப்பராக இருக்குங்க. நான் அப்படி தான் வைப்பேன். ரசம் வந்து நல்லா பசி எடுக்கு, நல்லா ஜீரணமாகு. ஜீரகம் பார்த்திங்கன்னா நல்லா சீராக வச்சுருக்குங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டு அரிசி வந்து ஊற வச்சுருங்க. நான் கீரைக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் விசில் வச்சுன்னா சாப்பாடு ரெடி. பாப்பா வந்தோடனே சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நம்ம கீரைக்கு கிளம்பிடுவோங்க. பாப்பா எப்படி இருக்குது?
ம் சிக்கன் மாதிரியே இருக்கு, சூப்பராக இருக்கு.
சாப்பிட்டியா இன்னும் சாப்பிட்லையா?
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா?
ம் ம்
சரி சரி, நல்லா இருக்கா? உனக்கு பிடிக்குமா அது?
ரொம்ப பிடிக்கும். நான் தான் கேட்டேன்.
ஓ, நேற்று கேட்டீங்களா?
ம்
சரி சரி சரி, சாப்பிடு.
ஆ
சாப்பிட்டு துணியெல்லாம் வேறு மாற்றிக்கோ, யூனிஃபார்ம் கழட்டிட்டு.
ஆ ஆ
சரியா? அதை அந்த துணி துவைச்சி போட்டிருக்கிற ஆரஞ்சு கலரு, ம் துவைக்கலின்னு நினச்சிடாத, காலையிலேயே துவைச்சி காய போட்டிருக்கு.
ம் ம்
சரி தங்க, நான் கீரை போட்டால் பத்திரமா இருக்கணும் அக்கா வர வரைக்கும்.
ம் ஓகே.
சரி, படிக்கிறதெல்லாம் படிக்கணும் தாங்க. ஹோம் ஒர்க்கெலாம் நீ எல்லாம் பரிட்சை வரப்போகுது, நல்லா படிக்கணும்.
ம்
ம் சரி, சாப்பிடு.
ம்.
கீரை எட்டு வந்தாச்சுங்க. இதில் மூட்டை. இப்போ நம்ம கிளம்பலாங்க. நீ த தட்டாங்கடையில் போய் நின்று வியாபாரம் பார்க்கணும். வாங்க பார்க்கலாம் வியாபாரத்தை.